அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று நேற்று இரவு நடிகர் ரோபோ சங்கர் காலமானார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டில் பிறந்தவர். இன்று நேற்று இரவு அந்த செய்தி கேட்டது மனதுக்கு மிகப்பெரிய வருத்தமாக தான் இருந்தது. ஏன்னா நாற்பத்தி ஆறு வயது அப்படின்றது வாழ்க்கைக்கான தொடக்க, வருமானத்திற்கான தொடக்கத்தை அனுபவித்து கொண்டிருந்த நேரத்தில் இந்த ப்ராப்ளம், அவருடைய மரண செய்தி அப்படின்றது. நம்மளுடைய சேனல் சார்பாக ரோபோ சங்கர் மறைவிற்கு ஆழ்ந்த இரங்கலை, இதிலிருந்து சீக்கிரம் மீளணும் அப்படின்றத அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் நம்ம ஒரு இரங்கலை தெரிவித்துக்கலாம். ஏன்னா ரோபோ சங்கர், கிறிஸ்டோபர் அப்படின்றவங்கெல்லாம் எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றுல ரெண்டுல அறிமுகமானவங்க. மதுரையில் மீடியா சேனல் மீடியா சேனல் அப்படின்றத ஒரு தொலைக்காட்சி இருந்தது, தனியார் தொலைக்காட்சி, லோக்கல் கேபிள் டிவி அப்படின்னு சொல்லக்கூடியதுல. அப்போ ரோபோ சங்கர் அப்படின்றவரும் கிறிஸ்டோபரும் விளம்பர நிறுவனங்கள் நடத்திட்டு இருந்தாங்க. விளம்பர நிறுவனம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ ஒரு இரண்டு மூன்று தடவை அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன். அந்த டைம், அந்த காலங்களில் வந்து இரண்டாயிரத்தி இரண்டு மூணு காலங்களில். நல்ல மனிதர். குடி ஒரு மனிதனுக்கு அளவுக்கு அதிகமான குடி, மது பழக்கங்கள் வாழ்க்கையில கண்டிப்பான முறையில் மரணத்தை தான் விளைவிக்கும். ஸோ தயவு கூர்ந்து குடிப்பவர்கள் உங்களுடைய குடியோடைய அளவை குறைத்து கொள்ளுங்கள். குடிக்க வேணாம்னு சொல்ல முடியாது, அதற்கும் சட்டம் பேசுவீங்க. ஸோ தயவு செய்து குடியை கம்மியாக இது பண்ணுங்க, குடியோடைய அளவுகளை குறைத்து கொள்ளுங்கள். இதில் போட்டி போடுறதுக்கு இது இயல்பான விஷயம் கிடையாது. சமுதாயத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே வந்து சிறப்பான ஒரு விஷயங்கள். ஸோ இளைஞர்கள் அப்படின்றவங்களும் ஒரு குடி சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடியவர்களும் தயவு கூர்ந்து நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வேண்டுகோள், அளவோடு குடிங்க, உடல் நலத்தை நல்லா பார்த்துக்கங்க. வணக்கம், இது உங்கள் பருதி ganeshkannan Thangaraj. சட்டம், வாழ்வியல் மற்றும் ஜோதிடம் தொடர்புடைய லைவ் செஷன். ஸோ உங்களுடைய பெயர், உங்கள் லக்னங்கள் என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்க, நான் கண்டிப்பாக பதில் சொல்றேன். கேள்விக்குரிய கிரகங்கள் எங்க இருக்குன்னு சொன்னாதான் நான் பதில் சொல்ல முடியும். ஸோ லைவ் பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள்.
இயல்பா யாரு இந்த போதைக்குள் அடிக்ட் ஆவாங்க? இப்ப இயல்பா நான் ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள்லயே நான் நிறைய பேருக்கு சொல்லுவேன். ஜாதகங்களில் இரண்டாம் அது இடத்தில் இரண்டாம் அதிபதி பாதிக்கப்படக்கூடிய நபர்களும் சரி, ஆறு எட்டு அதிபதிகள் தொடர்புல இருக்கவங்களும் சரி, குடி சார்ந்த விஷயங்கள்ல அதிக அளவுல பாதிக்கப்பட்ட நபர்களா இருப்பாங்க. ஸோ இந்த ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்ற கிரகங்களுடைய அமைப்பு இரண்டாம் இடத்திற்கோ அல்லது இரண்டாம் அதிபதிக்கோ வரும்பொழுது கண்டிப்பான முறையில் அவர்கள் ஏதாவது ஒரு வகையில போதை பழக்கங்களுக்குள்ள அடிமையா இருப்பாங்க. ஸோ உங்க சுயஜாதகங்களில் இரண்டாம் இடத்தில் கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்றதையும் கவனிங்க. ஏன்னா குடிமத்திரம்தான் போதை கிடையாது, குடிக்கு மாற்றாகவும் நிறைய விஷயங்களை இங்க போதைப் பொருட்களாக பயன்படுத்தக்கூடிய உலகத்துல தான் இருக்காங்க. ஸோ உங்களுடைய சுயஜாதகங்கள்ல இரண்டாம் இடம் அப்படின்ற கிரகத்துடைய தன்மையும் இரண்டாம் அதிபதியுடைய பலத்தையும் கவனிங்க. ஏன்னா இவர் கன்னி ராசி, அவருடைய ஜாதக நிலை அப்படின்னு பார்த்தோம்னா கன்னி ராசி மருத்துவமனையில தான் வாழ்க்கை இறுதி காலங்கள் மரணம் அப்படின்றது. ஆனால் இளமையில் மரணம் அப்படின்றது கொடுமையிலும் கொடுமை. அதாவது கொரோனா காலங்களில் இறந்தவங்க நம்ம அது ஒரு நோய் பரவுதல், தொற்று நோயுடைய பாதிப்புல வர்றது. தனிப்பட்ட மனிதன் ஒரு குடினால ஒரு மரணம் நிகழுது அப்படின்னா அவனை காயப்படுத்தி கொண்டு ஒரு மரணத்தை சந்திக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். வணக்கம் அஜித்குமார், கும்பராசி அவிட்ட நட்சத்திரம். உங்க லக்னம் என்னன்னு தெரிஞ்சாதான் நான் பதில் சொல்ல முடியும். ஸோ வேலை உங்களுடைய சார்ந்த விஷயங்கள்ல இருக்க பிரச்சனை இந்த வரக்கூடிய மாதங்கள்ல கொஞ்சம் சரியாகும். கடந்த ரெண்டு மாதங்களா கும்பம் ராசிக்கு வேலை சார்ந்த விஷயங்கள்ல அதிக பாதிப்பு இருந்தது. ஸோ வரக்கூடிய நாட்கள் நல்லா இருக்கு. இயல்பா ரெண்டாம் இடம் அப்படின்றது நெருப்பு ராசி அப்படின்றதுல கலந்துருக்கணும். ரெண்டாம் இடம் காற்று நெருப்பு, இதுல இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கோ அல்லது புகைக்கோ பாதிப்பாக இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இவங்க வந்து அவங்க தன்னுடைய நிலைப்பாடை அவர்கள் உணர்ந்து அவர்களுடைய உடல் நலத்தை பாதுகாக்கணும்னு நினைச்சா மாத்திரம்தான் அவர்களுக்கு அந்த வாழ்க்கையை மீட்டு கொடுக்க முடியும். இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஷேர் மார்க்கெட் போடுறது லக்னங்கள் தெரியணும்மா மித்ரா, உங்களுடைய லக்னங்கள் தெரிஞ்சாதான் நான் பதில் சொல்ல முடியும். உங்க லக்னங்கள் தெரியணும். இப்ப நடந்துட்டு இருக்க திசாபுத்தி தெரிந்தால்தான் உங்களுக்கு என்ன மாதிரியான ஸ்கோப் இருக்குன்னு பார்க்க முடியும். முப்பது பேர் பார்க்குறீங்க, இவ்வளோ பேர் கேள்வி கேட்குறீங்க, ஆனால் ஒருத்தர் கூட லைக் பண்ணலை. அதுதான் நம்மளுடைய தமிழ் பண்பு. கேட்டால் தமிழ் தமிழ் சொல்கிறோம். ம் வாழ்த்துக்கள். வணக்கம் சார், மாலை வணக்கம் லோகநாதன் சார்.
ஏன் இந்த நெருப்பு லக்ன லக்னங்களுக்கு மாத்திரம் இரண்டாம் இடமா வரும்போது இந்த குடி சார்ந்த போதை சார்ந்த ரெக்கவரி, அதாவது நீடட் தேவைப்படுது அப்படின்றதையும் நான் ஜோதிட ரீதியாக அனலைஸ் பண்ணப்ப, இப்போ ஜோதிட ரீதியாக உதாரணமாக ஒரு லக்னங்களை எடுத்துக்கலாம். இப்போ மேச லக்னத்துக்காரங்க நெருப்பு லக்னம், ரெண்டாம் இடம் ரிஷபம். ஸோ எப்பயாவது சிகரெட் அடிக்கிறவங்களா இருப்பாங்க, எப்பயாவது அவங்க லைஃப்ல ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, மேச லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகசிரீட நட்சத்திரம் ரெண்டாம் இடத்துல இருக்கும். ஸோ ரொம்ப ரேராக ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்க யாரு, அவங்க அந்த ஹேபிட்ல இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மேச லக்னம். சரி, ரிஷப லக்னம் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஸ்மோக்கிங்கு, ட்ரிங்கிங்கு இதில் வந்து எப்பயாவது ஒரு எதனா தீபாவளிக்கு ஒரு தடவை சாப்பிட்றது சாப்பிட்றது மாதிரி சாப்பிட்றக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சரி, மிதுன லக்னம் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயல்பாக மிதுன லக்னத்தில் இருந்தவர்களுக்கு சோசியல் ட்ரிங்க்ஸஸ். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் அதிகம் அளவில் சிந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருக்கும். இரண்டாம் இடமாக பூச நட்சத்திரம், எட்டாம் அதிபதி நட்சத்திர சாரம் அமர்ந்திருக்கும். அப்போ அவர்களால் கண்ட்ரோலாக இருக்க முடியுமா அப்படின்னா ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டாதான் அவங்களால மைண்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மென்டாலிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்து சிம்ம லக கடக லக்னம் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் இடம் சூரியன், சிம்மத்தோடைய சூரியன். ஸோ இவர்கள் ஃபேஷனபிளாக ஸ்டைலுக்காக ஒரு விஷயத்தை பழகணுன்றதுக்காக ஸ்மோக்கிங் பண்ணுற மென்டாலிட்டி வந்து கடக லக்னம் கடகராசியில் இருக்கவங்களுக்கு ஏற்படுத்திடும். சிம்ம லக்னம் எப்படி பண்ணுவாங்க, என்ன மாதிரியான ஸ்மோக்கிங் ஹேபிட் ஆட்டிடியூட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடம் அப்படின்றத விரையாதிபதி சந்திரனுடைய நட்சத்திரமான அஸ்தம். அப்போ அந்த விரையாதிபதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய அஸ்தம் அப்படின்றது தன்னுடைய தூக்கமின்மை அவதினால பாதிக்கப்படுறது. போதை எடுத்துக்கிறவங்க சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் அதிகமாக இருப்பாங்க. சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு போதை பழக்கங்கள் காரணம், மிகப்பெரிய காரணம் அப்படின்றது தூக்கமின்மை அவதினால ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, கன்னி லக்னம் இருக்கவங்க என்ன மாதிரியான ட்ரிங்க்ஸ் ஹேபிட்ல ஆட்டிடியூட்ஸ்ல இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடம் அப்படின்னா துலாம், அங்க இருக்க நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். ஸோ கன்னி லக்னம் வந்து இயல்பாவே சிறு வயதுகளிலே போதை பழக்கங்களுக்குள்ள பழக்கம் வந்து அதை விட முடியாம கடைசி காலங்கள்ல அதை நிறுத்தக்கூடிய நபர்களா இருப்பாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, உங்க கன்னி லக்னங்கள் யாரா இருந்தாலும் கன்னிராசியா இருந்தாலும் இயற்கையாவே இயற்கைக்கு மீறி அதிகமா போகமான விஷயத்தை அனுபவிச்சுட்டு சிறு வயதுகளிலே அனுபவிச்சுட்டு கடைசி காலங்கள்ல ஐயோ அப்படின்னு சொல்லி இருக்க கன்னி லக்னமா இருப்பாங்க.
ரெண்டாம் இடம் பலம் பெற்றிருந்தால் அந்த பாதிப்பு இருக்காது. ஆனால் ரெண்டாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக அடிக்ட் ஆகிருப்பாங்க, அந்த மாதிரி வந்துடும். சரி, துலா லக்னத்தில் பிறந்தவங்க என்ன மாதிரியான அடிக்ட்ல இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடம் விருச்சிகம் அப்படின்றது. இவர்களை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு கூடிய நட்சத்திரம் குருவோடைய நட்சத்திரம். ஸோ இவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் மென்னுட்டே இருக்கணும், ஸ்விங்கம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, பாக்கு, இந்த மாதிரியான விஷயங்களை பொருட்களை அதிகமாக பயன்படுத்தக்கூடியவங்க இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் ஐட்டம்ஸும் நீர் ராசி இரண்டாம் இடம் அப்படின்ற போது அதுவும் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். விருச்சிக லக்னக்காரங்க எப்படி இருப்பாங்க, ட்ரிங்க்ஸு ஹேபிட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாம் இடம் நெருப்பு ராசி, ஏழு பன்னெண்டு கூடிய நட்சத்திரமான பூராட நட்சத்திரம். ஸோ இவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய எதிர்கால சிந்தனை, இவர்களுடைய ஆழ்மனம் அப்படின்றது ஆஸ்லேஷன் ஓவராக போயிட்டே இருக்கும். இந்த விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியில் இருக்கவங்க ரொம்ப அடிக்டாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு போதைக்குள் அடிக்டாக இருக்கக்கூடிய நபர்களில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கவங்க மிதுனம், அடுத்து விருச்சிகம் தான். தனுசு லக்னங்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரிங்க்ஸ் அடிக்ட், இந்த மாதிரி ஸ்மோக்கிங் அடிக்ட்ல எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடம் அப்படின்றத எட்டாம் அதிபதி சந்திரனுடைய சாரமாக இருக்கு. ஸோ இவர்களை பொறுத்த வரைக்கும் தனுசு லக்னத்தில் இருந்தவர்கள் அவர்களுடைய பணி சார்ந்த வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய அழுத்தங்கள் காரணமாகவும், இவர்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் ரெண்டாம் இடம் அப்படின்றது திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரமும் கலந்திருக்கிறதுனால ட்ரிங்க்ஸ்னால அதிகமாக பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நபர்களாகவும் தனுசு லக்னங்கள் வருவாங்க. மகர லக்னம் எப்படி இருக்காங்க, ட்ரிங்க்ஸ் ஸ்மோக்கிங் ஹேபிட்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடம் அப்படின்றதுல அவிட்ட நட்சத்திரம் நாலு பதினொன்று கூடியவர். ஓகே, காசு செலவு பண்ண மாட்டாங்க. அடுத்து சதய நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரம். அப்ப நிழல் கிரகம் அங்க இருக்கு. அப்ப அவர்களுடைய வாழ்க்கைக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னா சோசியல் ட்ரிங்கர் அப்படின்ற டைப்ல இருப்பாங்க. எப்படின்னா அவங்க சாப்பிட்ற ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதே வெளியில தெரியக்கூடாது, அவ்வளோ காமா இருந்துட்டு இருப்பாங்க. ஆனால் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவாங்க. என்ன காரணம்னா சதய நட்சத்திரத்தோட இயல்பு நிலைக்குள் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிர்வலைகள் அப்படின்றது. மூணு பன்னெண்டு கூடிய குரு நட்சத்திரம், கடன் வாங்கியாவது இல்லது மற்றவர்களோட ஓசி வாங்கியாவது குடிக்கக்கூடிய நபர்கள்லாம் முதன்மையாக இருக்கக்கூடிய நபர்கள் மகர லக்னம். அவர்களுக்கு யாராவது வாங்கி கொடுத்தா குடிப்பாங்க, இல்லைன்னா குடிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி டைப்ல இருக்கக்கூடிய நபர்கள் மகர லக்னத்துல இருப்பாங்க. சரி, கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுடைய சோசியல் ட்ரிங்கிங் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கும்ப லக்னத்திற்கு ரெண்டாம் இடம் நீர் ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரம் அப்படின்றது. அப்ப எட்டாம் அதிபதி நட்சத்திர சாரம் பெறும்போது கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ரெகுலர் ட்ரிங்க் அடிக்ட் இருக்கும். மிதுனம், துலாம், விருச்சிகம், கும்பம் அப்படின்றது ரெகுலர் ட்ரிங்கிங் ஸ்மோக்கிங் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஆட்டிடியூட்ஸ் ஓடிட்டே இருக்கும்.
மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் சார், மீன லக்னம் ரொம்ப சாஃப்டானவங்க, அவங்களம்மா இதடிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன லக்னத்தில் லக்னத்திலே சுக்கிரன் அப்படின்றது போகத்தை அனுபவிக்கணுன்ற தூண்டுதலை அதிகமாக வச்சிருக்கக்கூடிய நபர்கள்லாம் சைலண்டா பண்ணக்கூடியவர்கள் மீன லக்னம். அவர்களுக்கும் இந்த ஆட்டிடியூட்ஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ரெண்டாம் இடம் மேசமா வருது, நெருப்பு ராசியா வருது. அங்கேயும் எட்டாம் அதிபதி நட்சத்திரம் பரணியா இருக்கு. ஸோ அவர்களை பொறுத்த வரைக்கும் ட்ரிங்க்ஸும் இருக்கும், ஸ்மோக்கிங்கும் இருக்கும். ஆனால் ரொம்ப சாஃப்டாக எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே ஷோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ இந்த உங்களுக்கு நமக்குள்ளே இருக்க இயல்பு நிலைகள்ல இந்த ஸ்மோக்கிங் ஹேபிட்டு, ட்ரிங்கிங் ஹேபிட்டு அதிகமாக இருக்கவங்க தயவு செய்து உங்கள் லக்னங்கள் என்னன்னு பார்த்துட்டு உங்களுடைய ரெண்டாம் அதிபதி என்ன நிலையில இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டு கொஞ்சம் உங்களுடைய பழக்க வழக்கங்களை ரொம்ப அதிக அளவில் பாதிப்பு ஏற்படுத்தாதவனும் பார்த்துக்கோங்க. ஏன்னா இயல்பாக நமக்கு ஒரு பாதிப்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டா அதை தடுக்கிறதுக்கு தான் நம்ம முயற்சி எடுக்கணும் ஒழிய, அதுக்கு தான் ஜோதிடம் ஒழிய, மற்றபடி நான் இல்லை நடக்கத்தான் போகுது அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஸோ ரொம்ப கவனமாக எடுத்து என்னுடைய இதை பாருங்க. கேள்வி கேட்குறவங்க லைக் பண்ணிட்டு உங்க கேள்வியை தமிழ்ல கேளுங்க. ப்ளஸ் உங்க லக்னம் என்னன்னு சொல்லுங்க. உங்க உங்க நீங்க பிறந்த லக்னம் என்னன்னு சொன்னாதான் நான் வீடியோ பதிவுல உங்களுக்கான பதிவை நான் சொல்ல முடியும், பதிலை சொல்ல முடியும். வெறும் ராசியை சொன்னீங்கன்னா, டேட்டை கொடுத்தீங்கன்னா நான் பார்க்க முடியாது. ஏன்னா என்கிட்ட இப்போதைக்கு அப்டேஷனுக்கு பண்றதுக்கு எதுவும் கிடையாது. உங்களுக்கு எமர்ஜென்சினா நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல போட்டுட்டு உங்களுடைய டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். உங்க கேள்விக்குரிய லக்னம் என்னன்னு சொல்லுங்க. சுக்கிரன் நீச பரிகாரம் சொல்லுங்க. கன்னி லக்னம். கன்னி லக்னத்திற்கு ரெண்டு அதிப ரெண்டு ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் நீசம் அடைகிறது அப்படின்றத ஒரு விதத்துல பாதிப்பு தான். உடம்புல நோய் தொற்றுகள், ஹார்மோன் ட்ரபிள்ஸ் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஆஹ் நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. ஆஹ் அதான் உங்களுக்கு பரிகாரம். வணக்கம் நவீன், இனிய மாலை வணக்கம். இயல்பா ஒரு கிரகம் பாதிக்கப்படுதுன்னா அதற்குரிய காரகமும் காரகத்துவம் அப்படின்றது நமக்குள்ள பலவீனமா இருக்கும். இப்ப சுக்கிரனுக்குரிய கிரகம் வந்து நீசம் பெறுவது அப்படின்றத நம்மளுடைய ஹார்மோன் ட்ரபிள்ஸை ஏற்படுத்தி கொடுக்கும். உடம்புல வந்து ஹார்மோன் ட்ரபிள்ஸ் அப்படின்றத நமக்கு பாதிப்பை உருவாக்கும். அப்ப அதை நம்ம சரிப்படுத்திக்கணும். விருச்சிக லக்னம் வயிறு பிரச்சனை, மனநல பாதிப்பு, மனநலம் சார்ந்த விஷயங்கள் பிறந்த லக்னம் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த மன ரீதியான பாதிப்புகள் கொடுக்கும். ஸோ கொஞ்சம் மர நரம்பியல் தொடர்புடைய டாக்டர்களை பாருங்க, கண்டிப்பான முறையில் நல்ல சேஞ்சஸ் இருக்கும்.
லக்னங்கள் சொல்லுங்க, உங்க பத்தாம் அதிபதி சொல்லுங்க, வேலை தொடர்பான விஷயங்களுக்கான நம்ம தெளிவு கொடுக்கலாம். ஸோ ரோபோ சங்கர் அவர்கள் மறைவு அப்படின்றது ஒரு அவ்வளோதான். மரணம் அப்படின்றது எல்லா காலங்களும் எல்லா மனிதருக்கும் இருக்கக்கூடியது தான். ஆனால் நம்ம தேடிக்கிறதுன்றது தவறான விஷயம். மரணத்தை நாம் தேடுவதுன்றது தற்கொலைக்கு ஈக்குவலான விஷயங்கள். இந்த குடி பழக்கங்கள், போதை பழக்கங்கள்ல வர்றது. உடனே டாஸ்மாக மூடுன்பாங்க. இங்கே டாஸ்மாக மூடுனா பாண்டிச்சேரியோ கர்நாடகத்திலேயோ ஆந்திராலேயோ போய் குடிச்சிட்டு வருவாங்க. அப்புறம் அதையும் நீங்கள் தடுக்கிறதுக்கு முடியாதான்பீங்க. ஒரே விஷயம் மோடி சார்கிட்ட சொல்லி இந்தியா முழுமைக்கும் பூரண மதுவிலக்கு, போதைப் பொருட்கள் தடுப்புக்கு கடுமையான தண்டனைகள்னு சொல்லி ஒரே கையெழுத்துல ஒரே நைட்லேயே போட்டார்னா இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய இடத்துல போதை பழக்கங்களை கட்டுப்படுத்தலாம். தமிழ்நாடு தமிழ்நாடுல டாஸ்மாக மூடுன்னு சொல்லும் போது பக்கத்து ஊருக்காரன் பாண்டிச்சேரி இருக்கான், அவன் விடுவானா? அவனுக்கு அது உற்பத்தி, அதை தான் வச்சுதான் அவனுடைய வாழ்வாதாரம், டூரிஸ்ட் எல்லாம் போயிட்டு இருக்குது. ஆறாம் அதிபதி ஆட்சி விக்ரம் கன்னி லக்னம் எப்படி? ரொம்ப பாதிப்புங்க, கடன் தொல்லை அதிகமா இருக்கும். ஆட்சி வக்ரமா இருக்கிறதுன்றத உங்களுக்கு என்ன, நீங்க சிக்குவா பேரை சொல்ல மாட்டேன்றீங்க. சிக்கு முத நீங்க ஒரு லக்னம் கன்னி லக்னம்னா கன்னி லக்னத்துல ஆறாம் அதிபதியில என்ன நட்சத்திரத்துல வக்ரமா இருக்குன்னு பாருங்க. அது அது எதை பாதிக்க வைக்கணும்னு தெரியணும்ல. வெறும் மனமா அட்ரஸ் சொல்லும் போது வெறும் சார் ஒன்னா நம்பர் வீடு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸுக்குள்ள போய் ஒன்னா நம்பர் வீடு யாருக்கு போஸ்ட் வந்திருக்குன்னு நீங்க சொல்ல முடியும். என்ன போஸ்ட் வந்திருக்குன்னு அவங்க பிரிச்சு படிக்க போறாங்க. அப்ப நீங்க அஸ்ட்ராலஜிட்ட கேட்கும் போது அது ஆறாம் இடம் கன்னி லக்னம் ஆறாம் அதிபதி இந்த நட்சத்திரத்துல வந்து வக்ரமா இருக்கு. அப்ப ரொம்ப ஆன்மீக பற்று அதிகமா இருக்கும், உணவு செரிமான கோளாறு பிரச்சனை இருக்கும், போதை பழக்கங்கள்ல பாதிப்பை ஏற்படுத்தும், கடன் தொந்தரவு அதிகமா இருக்கும். கடன் தொந்தரவு காரணம் என்ன? போதை பழக்கம், வீண் செலவுகள், உறவினர் வழியில பகைகளை ஏற்படுத்தக்கூடியது, சொந்தக்காரங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்காது, பூராமே எல்லாம் நம்பி ஏமாற ஏமாற வைக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். சிவானி, உங்க லக்னம் தெரியணும். உங்க லக்னம் தெரிஞ்சாதான் நம்ம அதை பா பேச முடியும். பிரபு வணக்கம், இனிய மாலை வணக்கம். ஸோ லக்னங்கள் பற்றின வீடியோ பதிவுகள்லாம் கொடுத்துருக்கேன். வீடியோ கேலரியில் தேடி பாருங்க. உங்கள் லக்னங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது அப்படின்றத பொது பலன்களாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதை போய் பாருங்க. இரண்டாவது, போதை பழக்கங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் நம்மளுடைய சுயஜாதகத்தின் அடிப்படையில் ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால், ரெண்டாம் அதிபதியோ அல்லது இரண்டாம் இடமோ பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு இந்த ஹேபிட் கொடுத்துரும்.
கன்னி ராசி உத்திரம் சார், துலா லக்னம் பாதிப்பு சார், வேலை பாதிப்பு. அதான் ஜாப் ப்ராப்ளம்னு போட்டீங்க, நீங்களே போட்டீங்க. இயல்பாகவே இது ப துலா லக்னத்திற்கு பன்னெண்டாம் இட சந்திரன்றது வேலை வாய்ப்பை சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. விரயஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்குன்னா ரொம்ப பாதிப்பு கொடுக்கும். டிரான்ஸ்போர்ட் ஐட்டம்ஸ் மாதிரி ட்ராவல் ட்ராவலு டிரான்ஸ்போர்ட் ஐட்டம் மாதிரி ஏதாவது பாருங்கள். வேலை தொடர்புடையதில் கவனம் செலுத்துங்க. லாவண்யா, நீங்கள் உங்கள் லக்னம் என்னன்னு சொல்லுங்கள், ஏழாம் அதிபதி எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். விருச்சிக லக்னம், சிம்மராசி, மக நட்சத்திரம், ஜாப் ப்ராப்ளம் இப்போ இந்த வருஷம் ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருங்க. என்ன காரணம்னா பத்தாம் இடத்துல விருச்சிக லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல கேது இருக்கனால ரொம்ப பாதிப்பை கொடுக்கும், கொஞ்சம் பார்த்துக்கங்க. புதன் பாதிக்கப்பட்டால் நரம்பு பாதிப்பு என்ன, எந்த இடத்துல பாதிப்புன்னு கவனிக்கலாம் சார். சிக்கு, நீங்க அதான் சொல்லல, மொட்டை மொட்டையா கேள்வி கேட்டீங்கன்னா புதன் பாதிக்கப்பட்டிருந்தால் நரம்பு பாதிக்கப்படும்னா எங்க அமர்ந்து எப்படி அமர்ந்திருக்கு, என்ன லக்னத்திற்குன்னு நம்ம தெரியணும். சில லக்னங்களுக்கு இப்ப எனக்கு வந்து நான் விருச்சிகமா இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு புதன் பாதிக்கப்பட்டிருந்தால் நல்லது, புதன் வந்து வலுப்பெற்றிருந்தால் எனக்கு ஆப்போசிட். அப்ப என் ஜாதகத்துல சுய ஜாதகத்துல புதன் வந்து எனக்கு ஆறாம் இடத்துல இருக்கு, ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கு. அப்ப ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது அது என்ன வேலை செய்யணுமோ அந்த செயல்பாடை செய்யும். லக்னத்திற்கு பத்தாம் இடமா இருக்கு, ராசிக்கு ஆறாம் இடமா இருக்கு. ஸோ அதோடைய வேலைப்பாடுகள் ரெண்டு விதமா செய்யும். உயிருக்கும் உடலுக்குமான, உயிருக்கூட இருக்கக்கூடிய ஆக்க சக்திகளை ஜென்ரேட் பண்ணி தான் இந்த உடலை வந்து வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. உள்ளுக்குள்ள உயிர் இயங்குனாதான் இந்த உடலே வளர்ச்சி பெறும். நீங்க வெறும் உடல் தோற்றத்தை வச்சுக்கிட்டே கணக்கீடு பண்ணக்கூடாது. உயிர் தோற்றத்தை கவனிக்கணும்னா லக்னம் தெரியணும், அந்த நட்சத்திர சாரங்கள் தெரியணும். தெரிஞ்சாதான் நம்ம அதை பேச முடியும். ஓகே மக்களே, லைவ்ல கேள்வி அவ்வளோ வரல. நாளைக்கு பொறுமையாக நிதானமாக வந்து கேளுங்க. ஸோ நாளைக்கு ஒரு ஈவினிங்கில் லைவ் கொடுக்கலாம், பார்ப்போம். இப்போ லைவ்ல வந்த அனைவருக்கும் நன்றி சொல்லிட்டு, சார் லோகநாதன் சார் ஹாப்பி, எப்படி இருக்கீங்க, எப்படி போயிட்டு இருக்கு லைஃபு? கும்பலக்னம், ஏழாம் அதிபதி சூரியன் சுக்கிரன் நீசம் புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கு. Marriage life default, education life okay. Commerce டிபார்ட்மெண்ட்ல நீங்கள் பெரிய படிப்பு வரும். காமர்ஸ், எம்பிஏ, பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் தொடர்புடைய படிப்புகள் வந்து உங்களுக்கு நல்லா வரும். மேரேஜ் லைஃப் டிஃபால்ட்டு, சூரியன் நீசம் அடைகிறதுன்றது ஏழாம் இட அதிபதி நாலு ஒன்பது கோடி அதிபதியோடு சேர்ந்துருக்கு அப்படின்னா கொஞ்சம் மேரேஜ் லைஃப்ல கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க.
கன்னி லக்னத்துக்கு புதன் பாதிக்கப்பட்டால், ஐயா சாமி சிக்கு, நீங்க ஒரு அஸ்ட்ராலஜர் ஆயிருங்க, இல்லை யாரா வேணாலும் இருங்க, புதன் என்ன நட்சத்திரம் அமர்ந்திருக்குன்னு சொல்லுங்க. என்ன திரும்ப திரும்ப இவ்வளவு கேள்வி கேட்குறீங்க, பதில் சொல்லிட்டே இருக்கேன். நீங்க ஒரு விஷயத்த கன்னி லக்னம் அட்ரஸ் வந்து கன்னி லக்னம், ஓகே, அந்த அட்ரஸ்க்குரிய நபர் புதன், புதன் என்ன நட்சத்திரத்துல அமர்ந்திருக்கான்னு சொல்லுங்க, அப்பதானே நான் பதில் சொல்ல முடியும். தனுசு ராசி மேச லக்னம், மேச லக்னத்தை முன்னாடி கொண்டு வாங்க. லக்னம் தான் முக்கியமான விஷயம். ராசியை வச்சு நீங்க வெறும் அண்டர்ஸ்டாண்ட் தான் பண்ணிக்க முடியும். ராசின்றது நம்மளுடைய இயல்பு நிலைகளை தெரிந்து கொள்வதற்கு. ஆனா உயிரின் நிலை, நம்மளுடைய ஆற்றலின் நிலையை சொல்லக்கூடியது வெறும் லக்னங்கள் தான். நம்மளோட லக்னங்கள் மாத்திரம் முக்கியமான விஷயம். மேச லக்னம் தனுசு ராசி, ஐந்தாம் வீட்டில் குரு, அஞ்சுல குரு தனு மேச, பாத்தீங்களா எனக்கு குழப்பம். நீங்க தயவுசெய்து முதல் இருந்து லக்னங்களை முதல் இருந்து சொல்லுங்க, நான் கண்டிப்பா பதில் சொல்றேன். வணக்கம் சார், அன்பாக்சிங் அப், ஓகே வணக்கம், இனிய மாலை வணக்கம். கன்னி லக்னம் ரிஷபராசி, கன்னி லக்னம் ரிஷபராசி சூப்பர். லக்னத்தில் செவ்வாய் பாதிப்பு சார், அஞ்சில் குரு பாதிப்பு சார், ஏழுல சனி பாதிப்பு சார், ஒன்பதில் சந்திரன் நல்லது சார், பத்தில் சூரியன் தொழில் ரீதியா பாதிப்பு சார், பதினொன்னில் புதன் சூப்பர் சார், சுக்கிரன் பன்னெண்டில் ராகு மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும் சார்? சார் ப்ளீஸ் ஏஜ் ரொம்ப பாதிப்பான விஷயம். மேரேஜ் லைஃப்ன்றது உங்களுக்குள்ள அஞ்சு அஞ்சாம் அதிபதி ஏழாம் அதிபதியோடைய காம்பினேஷன்ல பரிவர்த்தனையா இருக்கு. லவ் மேரேஜ் ஏஜ் தாண்டி தான் திருமணம் நடக்கும். ஸோ கொஞ்சம் கவனிச்சு பண்ணுங்க. அதே மாதிரி தொழில் ரீதியான இடத்துல பத்துல சூரியன் இருக்கு. பன்னெண்டாம் அதிபதி பத்துல இருக்கிறதுன்றது வெளிநாடு தொடர்புடைய வேலை வாய்ப்புகள் சார்ந்ததும் பயணங்கள் ரீதியான டிரான்ஸ்ஃபர்மேஷனான விஷயங்களை கவனம் வைங்க. எப்பயுமே தயவு செய்து இந்த ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னு பண்ணி ஏமாந்துடாதீங்க, ரொம்ப மோசமான விஷயம். அதே மாதிரி அரசாங்க வேலை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. ஏன்னா அரசாங்க வேலைக்கு ஓகே தான், அஞ்சாம் இடத்துல குரு இருக்குதுன்றது நீசம் பண்ணுறது நமக்கு வேலை அந்த படிக்கிற காலத்துல தான் எல்லாத்தையும் கெடுத்து விடுற மாதிரி ஒவ்வொன்றா நடந்துட்டு இருக்கும். உடல் நலத்துல பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கங்க. ஆறு உமா மகேஸ்வரி வணக்கம்மா. கும்பத்தில் புதன் வக்ரம், சதயம் ஸ்டார், ராகுவால் என்ன பாதிப்பு? கடன். என்னங்க சொல்றீங்க? கேள்வியவாது ஒழுங்கா கேளுங்க. உங்க லக்னத்தை முத சொல்லுங்க, அடுத்து நீங்க கேட்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பை சொல்லுங்க, நான் கண்டிப்பா பதில் சொல்றேன். இங்க பாருங்க, மக நட்சத்திரத்தில் புதன் கன்னி லக்னம். கன்னி லக்னம் பன்னெண்டாம் இடம் அப்படின்றது நரம்பு பாதிப்பு சார், கேது பகுதியா இருக்கு. ஸோ பன்னெண்டாம் இடம்ன்றது கால் பாதங்களை சொல்லக்கூடிய இடமா இருக்கு. ஸோ இடது கால் பாதங்கள் சார்ந்ததுலையும் பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு. லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துல விரயத்துல அமர்வது அப்படின்றது உடல் குறைபாடுகளை கொடுத்துரும் சார். இனிய மாலை வணக்கம்.
ரிஷப லக்னம் விருச்சிக ராசி, ரிஷப லக்னம் ஓகே, அனுஷ நட்சத்திரம் சூப்பர். குழந்தை பாக்கியம் எப்போது கிடைக்கும்? உங்க சுய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் அப்படின்றத பாருங்க. கண்டிப்பான முறையில உங்களுடைய ஐந்தாம் அதிபதி புதன் நல்ல நிலையில இருந்தால் கண்டிப்பாக இதா இருக்கும். மூணாம் அதிபதி நீசம் பெறுவது அப்படின்றது உங்களுடைய உடல் நலத்துல பாதிப்பு இருக்கு. வீரியஸ்தானத்தை சொல்லக்கூடிய கிரகம் அப்படின்றது சந்திரனா இருக்கு. ஆனா ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அதிக அளவுல பாதிப்பு இல்லை. வரக்கூடிய ஆண்டு இந்த நவம்பருக்கு மேல சனி வக்ரகத்துக்கு அப்புறம் நல்ல வாய்ப்பு ஏற்படுத்தும். ஸோ உடல் கொண்டு தயவுசெய்து மருத்துவரை அணுகி ஒரு செக்கப் பண்ணிடுங்க. சனி நவம்பர் மாதத்துக்கு வக்ரம் நிவர்த்தி அடையுது அக்டோபருக்கு இறுதியில். ஸோ அதற்கு பிறகு நீங்கள் அதற்கான விஷயங்கள்ல உங்களுக்கு மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். வாழ்த்துக்கள். குலதெய்வம் யாரு? உங்க ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி எங்க இருக்குன்னு பாருங்க. ஐந்தாம் இடம் அப்படின்றது நம்மளுடைய மரபணு ரீதியான மனிதர்கள், நாம் நம்மளுடைய மூத்தவர்கள் அப்படின்றது. ஒன்பதாம் இடம்ன்றது தகப்பனார். ஒன்பதுக்கு ஒன்பதாம் அதிபதி ஐந்தாம் இடம் அவருடைய இது. அந்த ஒன்பதுக்கு ஒன்பது அப்படின்றது நம்மளுடைய வம்சாவளியான நபர்களை நாம் அடையாளம் காண்பது. வித்யா செல்வராஜ், உங்க லக்னங்கள் தெரியணும், ஏழாம் அதிபதி தெரியணும், அப்பதான் நம்ம அதை பத்தி பேச முடியும். மேச லக்னம் ஐந்தாம் வீட்டில் குரு, பன்னெண்டாம் வீட்டில் சூரியன். பரிவர்த்தனை கிடையாது சார். விரையாதிபதி பரிவர்த்தனை யோகங்கள் அப்படின்றத ஏமாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். நிறைய காலங்கள் தாக்கு பிடிச்சி கொண்டு போகும் உங்களுக்கு. இப்போ அது சூரியனுடைய வி நட்சத்திரம் வந்து சனியோடைய நட்சத்திரத்தில் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம், பன்னெண்டுல பரிவர்த்தனை பண்ணலாம். ஆனால் ஒரு வேளை தெரிஞ்சோ தெரியாமலே புதனுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்தால் தயவு கூர்ந்து உங்களுடைய தொழிலை நீங்கள் மாற்றிட்டு டக்குன்னு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அப்படின்றது ரொம்ப ஒன்பதாம் அதிபதி ஐந்தில் இருக்குன்றது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஸோ டீச்சிங் ப்ரொஃபஷனல்லே ப்ரைவேட்டடா அல்லது எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிச்சுட்டு சூப்பராக வாங்க, நல்லாயிருக்கும். நன்றி சார் சிக்கு, நன்றி சிக்கு. நீங்கள் அந்த இப்போ கன்னி லக்னம் புதன் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படி சப்போஸ் நரம்புகள் பாதிப்பு, உடல் ஊனங்கள் எதுவும் இருந்தால் தயவு செய்து புளிப்பு சார்ந்த உணவுகளை தவிர்க்க சொல்லுங்க. அந்த நபர் வந்து அதிக அளவில் புளிப்புகள் சாப்பிட்றது தவிர்த்தணும். அதே மாதிரி அதிக அளவில் காரங்கள் உணவுகளையும் தவிர்க்கணும். இந்த ரெண்டு விஷயம் வந்து அவருக்கு உடம்புல நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சந்தோஷ், உங்க லக்னங்கள் தெரியணும், கண்டிப்பா நான் சொல்ல முடியும். கல்பனா ராய், உங்களுக்கு தான் நான் சொல்றேன். குலதெய்வம்னா நம்ம லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தை வைத்து தான் அந்த குலம் தெய்வம்ன்றது நமக்கு மூத்தவர்கள், நம்ம குடும்பத்துல அப்பாக்கு அப்பா அப்பாக்கு அப்பான்னு இருக்கக்கூடிய மூத்தவர்கள்.
Santhosh, உங்க லக்னங்கள் தெரியணும். அரசு வேலை சார்ந்த இடங்கள்னா பத்தாம் இடத்தை பாருங்க. காதல் திருமணம்னா ஐந்தாம் இடத்தை பாருங்க. ஐந்தாம் அதிபதி பத்தாம் இடம் பலமாய் இருந்தால் உங்களுடைய வேலையும் உங்களுடைய தொழிலும் சார்ந்ததும் உங்களுடைய திருமண வாழ்க்கை சார்ந்ததும் நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள். ஸோ இன்று லைவ்ல வந்தால் லைக் பண்ண அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. ஸ்மோக் பண்ணுறதை குறைச்சிக்கங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணுறதை குறைச்சிக்கங்க, விட வேணாம். அட்லீஸ்ட் அதை குறைத்து செயல்பட்டு நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்றது தான் என்னுடைய விருப்பமான விஷயம். ஏன்னா எல்லாத்தையும் இந்த உலகத்தில் அனுபவிக்கிறது தான் மனிதர்கள் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அறிவியலை அறிவு பகுத்தறிந்து நம்ம வாழணும். வெறும் குடிச்சிட்டு போதையை போட்டுட்டு நம்ம வாழ்கிற வாழ்க்கைன்றது மனித வாழ்க்கை கிடையாது. ஸோ பாதிக்க சில எல்லா மனிதருக்குமே அந்த கிரக பாதிப்புகள் இருக்கும். அந்த கிரக பாதிப்புல நாம் அப்படி எப்படி எடுத்துக்கிறோம், நம்ம எவ்வளோ எடுத்துக்கிறோம். ஏன்னா உடம்புல நம்ம மருந்துன்றது இன்றைய நவீன உலகத்துல இருந்துட்டு தான் இருக்கு. ஏதாவது ஒரு விஷயம்னா அந்த மருந்துன்றதே ஒரு விஷமான ஒரு அமைப்பு தான். ஸோ அதனால குடிக்கிறவங்க, ஸ்மோக் பண்றவங்க உங்களுடைய ஹெல்த்தை நீங்க கவனம் வைங்க. ஆரோக்கியத்து மேல கொஞ்சமாவது நான் ஆரோக்கியத்தை, ஏன்னா இப்ப குடும்பம் இருக்கவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும்னு சொல்லுவாங்க. குடும்ப வாழ்க்கை இல்லாத நபர்களுக்கு நான் எதையுமே பேச முடியாது. ஏன்னா அது அவர்கள் மைண்டு எப்படி வாழணும், என்ன செய்யணும் அப்படின்றது. இப்போ குடினால அது அவர்களுக்கு என்ன மாதிரி சென்ஸை கொடுத்துட்டு இருக்குன்னு நமக்கு தெரியல. ஆனா குடும்பத்தோடைய, குடும்ப உறவுகளுடைய, மனித வாழ்க்கை கூட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மனிதர்கள் இந்த ட்ரிங்க்ஸ் பழக்கத்துல, போதை பழக்கங்கள் அடிக்டா இருக்கீங்கன்னா தயவுசெய்து அதை குறைச்சிக்கோங்க. லிமிட்டா இருங்க. வாரத்துக்கு ஒரு நாள், மாசத்துக்கு ரெண்டு தடவை ஒரு லிமிட்டா எடுத்துக்கோங்க. ஒரு சாத்வீகமா உடல் நலத்துல அதிக அளவுல கவனம் வச்சு பயிற்சி பண்ணுங்க. ஒரு சின்ன மூச்சு பயிற்சியோ அல்லது நடைப்பயிற்சியோ பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்கள்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். ஸோ மீண்டும் நம்ம அடுத்த வீடியோ பதிவுல நாளை சந்திப்போம், லைவ்ல சந்திப்போம். லைவ்ல வந்த அனைவருக்கும் நன்றி. லைக் பண்ண அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. ஸோ இது உங்கள் Paruthi GaneshKannan Thangaraj. Bye. Happy all, love you all.